Hello friends, welcome back to Theni's flavour.com with me Renuka Kodiyarasan. இன்றைக்கி வந்துட்டு நம்ம ஒரு க்ளீனிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். அது என்னென்னா, நம்ம வந்து குக்கிங் பண்ணும்போதே கிச்சனை வந்து எப்படி ஈஸியாக க்ளீன் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு வந்துட்டு எடுத்த பொருளை எடுத்த இடத்துல வைக்கிறது, அதுதான் இந்த க்ளீனிங்க்கே முக்கியமான ஒரு விஷயம். நம்ம குக்கிங் பண்ணிக்கிட்டு இருக்கும்போதே எடுக்கிற மஞ்சள் தூள், மிளகாத்தூள், கத்தி, ஸ்பூனு, தட்டு எல்லாம் எடுத்ததை எடுத்த இடத்துல வைக்கணும். அதே மாதிரி வாஷ் பண்ணுற பொருளை அப்பப்போ சிங்கில் போட்டுடணும். அதுக்கப்புறமா வந்துட்டு இந்த மாதிரி காய்கறி கட் பண்ண வேஸ்ட்டு எல்லாம் வந்து மொத்தமாக அப்படியே கீழே தள்ளிட்டு ஸ்லாப்பையும் சேர்த்தே வந்து நம்ம தொடச்சி விட்டுறலாம். இதுக்குன்னு ஒரு நேரம் ஒதுக்கி அதை க்ளீன் பண்ண வரைக்கும் இந்த கிச்சன் பார்க்குறதுக்கே நல்லா இருக்காது. ஸோ இந்த மாதிரி வந்துட்டு நம்ம சைடில் குக் பண்ணிக்கிட்டு இருக்கும்போதே இந்த மாதிரி க்ளீன் பண்ணி பாருங்கள். இந்த ஒரு சைடை வந்து நான் க்ளீன் பண்ணிட்டேன், என்னோடய கிச்சனில் பாதி அளவு க்ளீன் பண்ண மாதிரி. அதுக்கப்புறமா சிங்க் ஏரியாவுக்கு வருவோம். நம்ம க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது, அதாவது சமைக்கும் போதே வந்துட்டு விழுகிற சின்ன சின்ன பாத்திரம் எல்லாம் அப்பப்போ வந்துட்டு வாஷ் பண்ணி வச்சிடலாம். இந்த மாதிரி கழுவும் போது சிங்கில் பாத்திரமே சேராது. பாத்திரம் கழுவுறதுக்குன்னு நம்ம தனியாக ஒரு டைம் வந்து ஒதுக்க தேவை கிடையாது. சிங்க் ஏரியாவை வந்துட்டு எப்போவுமே சுத்தமாக வச்சுக்கிட்டால் நம்மளுக்கு கிச்சனுக்குள்ளே அவ்வளோவா வேலையே இருக்காது. ஸோ அதனால் வந்துட்டு நானும் அந்த மாதிரி தான் அப்படியே யூஸ் பண்ணுற பொருளை சிங்கில் போட்டு போட்டு வச்சுட்டு அதுக்குன்னு ஒரு டைம் ஒதுக்கி அதை க்ளீன் பண்ணுவேன். அதை இப்போ கழுவலாம், இப்போ கழுவலாம் அந்த மாதிரி சொல்லி சொல்லி கொஞ்சம் சோம்பேறி ஆயிரும். அது இல்லாமல் நைட்டு நான் தூங்க வரைக்கும் கழுவிட்டு ஈரத்தோடு அப்படியே போய் படுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதை அவாய்ட் பண்ணிக்கிறதுக்கு இப்போ என்ன செஞ்சதுன்னா, அப்பப்போ வந்துட்டு க்ளீன் பண்ணிக்கிறலாம். இந்த மாதிரி ரெண்டு ரெண்டு பாத்திரம் இருக்கும்போது கழுவும்போது நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி நிறைய பாத்திரம் சிங்கில் சேர்ந்துருச்சுன்னா அதை எப்படி டக்குன்னு கழுவுறது அப்படின்னு சொல்லி நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், போய் செக் பண்ணி பாருங்கள். பாத்திரம் கழுவுற வேலை தான் இருக்கிறதுலே ஈஸியான வேலை. ஆனால் அதை தான் நம்ம ரொம்ப கஷ்டம்னு நினச்சிட்டு இருப்போம். இந்த மாதிரி சின்ன பாத்திரம்லாம் அப்பப்போ கழுவிடலாம். பால் பாத்திரம், சாப்பாடு வச்ச பாத்திரம்லாம் லேசாக காஞ்சிருந்துச்சுன்னா அதை வந்து ஃபஸ்ட்டே தண்ணி ஊற்றி ஊற வச்சுருங்க சைடில். ஸோ அது ஊறிட்டு இருக்கும்போது இதை ஒரு பேட்சாக கழுவிட்டு நம்ம அடுத்த வேலை ஏதாவது கிச்சனில் பார்க்க வேண்டியது இருந்தால் பார்த்துட்டு வந்து திரும்ப கூட அதை கழுவிக்கிறலாம். அது வந்து நல்லா ஊறி இருக்கும், நம்மளுக்கு கழுவுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதுக்கப்புறமா வந்துட்டு இந்த டஸ்ட்பின்னு, இந்த குட்டி டஸ்ட்பின் வந்து நான் சிங்க்கிட்டே வச்சுருக்கேன். வேஸ்ட்டு அப்பப்போ சேரும்போது அதை டிஸ்போஸ் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணி வச்சிடணும். இந்த மாதிரி வந்துட்டு நல்லா சோப்பு போட்டு துலக்கி வச்சுட்டிங்கன்னா ஸ்மெல் எதுவும் இருக்காது, பார்க்கவும் நீட்டாக இருக்கும். நம்ம சிங்க் ஏரியாவில் வந்து வேஸ்ட்டு சேர்றதையும் வந்துட்டு தடுக்கலாம். நம்ம சாப்பிட்டுட்டு பிளேட் உள்ளே போடும்போதே இந்த டஸ்ட்டெல்லாம் எடுத்து இந்த டஸ்ட்பினில் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து க்ளீன் பண்ணுற மாதிரி உள்ளே கூட போட்டுட்டாலும் நம்ம கழுவிக்கிறலாம். இந்த டஸ்ட்பின் வந்து இந்த மாதிரி ஈஸியாக வந்துட்டு லிட்டு ரொட்டேட் ஆகிற மாதிரி தான் இருக்கும். ஸோ அதனால் ஈஸியாக வந்து பசங்க எடுத்து வேஸ்ட்டு போடுறதுக்கு நல்லா இருக்கும். இது வந்து ஒரு 60 ருபீஸ்க்கு பக்கத்தில் இருக்க ஒரு கடையில் வாங்கியிருந்தேன்.
அது கூடவே சேர்த்து நான் சிங்க்கையும் கழுவி விட்டுக்கிற போகிறேன். இந்த மாதிரி சிங்க்கையும் கழுவி விடும்போது எண்ணெய் பிசுக்கு அந்த மாதிரி ஒரு கிச்சனுக்கு ஒரு பேட் ஸ்மெல்லு அந்த மாதிரிலாம் இல்லாமல் வந்துட்டு நீட்டாக இருக்கும். அதனால் சிங்க் ஏரியாவும் சேர்த்தே வந்துட்டு அப்பப்போ வாஷ் பண்ணி வச்சுக்குவேன். நான் எப்போ பாத்திரம் கழுவுனாலும் கையோட சிங்க் ஏரியாவும் சேர்த்து கழுவி வச்சுருவேன். அதுவும் எவர் சில்வர் தானே. ஃபஸ்ட்டு இந்த பாத்திரம் கழுவுற ஸ்க்ரப்பர்லேயே தான் வந்து தேய்ச்சிக்கிட்டு இருந்தேன். இப்போ வந்துட்டு தனியாக இதுக்குன்னு ஒரு ப்ரெஷ் வாங்கியாச்சு. இந்த ப்ரெஷ்ஷோட ரேட் வந்து 20 ருபீஸ். இது நான் ஒரு 20 ருபீஸ் ஷாப்பில் வாங்கியிருந்தேன். அந்த வீடியோ வந்துட்டு நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், போய் செக் பண்ணி பாருங்கள். ரொம்பவே ஈஸியாக இருக்குது யூஸ் பண்ணுறதுக்கு. இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுட்டு நல்லா இந்த மாதிரி வாஷ் பண்ணி விட்டுறலாம். அவ்வளோதான். பாருங்கள் சிங்க் எவ்வளோ பளிச்சுன்னு இருக்குதுன்னு சொல்லிட்டு. எனக்கு சிங்க் ஏரியாவும் இந்த கவுண்டர் டாப்பும் கொஞ்சம் நீட்டாக இருந்தாலே எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதுக்கப்புறமா வந்துட்டு பாத்திரம் கழுவுன கையோடு கவுத்திடுறது ரொம்பவே நல்லது. நம்ம பாத்திரம் சேர்த்து வைக்கும்போது கிச்சனை எவ்வளோ தான் நீட்டாக வச்சாலும் கிச்சன் பார்க்குறதுக்கு அவ்வளோவா நீட்டாகவே தெரியாது. பாத்திரம்லாம் கவுத்தி முடித்ததுக்கப்புறமா ஃபைனலாக வந்துட்டு கிச்சன் கீழே உள்ள தரை எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிடணும். ஃபஸ்ட்டே நம்ம க்ளீன் பண்ணிவிட்டு இந்த வேலையை தரையை கூட்டிகிட்டு இந்த வேலையெல்லாம் பார்த்தோன்னா திரும்ப திரும்ப குப்பை விழுந்துக்கிட்டே இருக்கும். அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, எல்லா வேலையும் முடிச்சுட்டு ஃபைனலாக வந்துட்டு இந்த மாதிரி தொடச்சி விட்டுறது, அதாவது கூட்டி விட்டுறது ரொம்பவே நல்லது. நான் வந்து க்ளீன் பண்ணும்போது எனக்கு கொஞ்சம் டயர்டாக இருக்குது, லேசியாக இருக்குது, அந்த மாதிரி இருக்கும்போது இந்த மாதிரி மோட்டிவேஷன் வீடியோ தான் பார்ப்பேன். ஸோ என்னோடய வீடியோ வந்து யாருக்காவது மோட்டிவேஷ்னலாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். நம்மளோட சேனல் வந்து 3K reach பண்ண போது இன்னும் ஒரு 3-4 சப்ஸ்கிரைபர் தான் தேவைப்படுது. ஸோ நம்ம சேனல் வந்து நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேறீங்க. கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வந்துட்டு முக்கால்வாசி க்ளீனிங் வேலையை முடிச்சாச்சு. ஃபைனல் டச்சாக வந்துட்டு இந்த மாதிரி மாப் போட்டு விட்டுறேன். இந்த மாப் வந்துட்டு நான் அமேசானில் 700 ருபீஸ்க்கு வாங்கியிருந்தேன்னு நினைக்கிறேன். ஸ்ப்ரே மாப்பு. இந்த மேலே ஒரு பாட்டில் இருக்கு இல்லையா, இதில் வந்துட்டு ஸ்ப்ரே பாட்டில். இந்த பாட்டிலில் நம்ம வேணுங்கிற ஃப்ளோர் லிக்விடு, அதாவது ஃப்ளோர் கிளீனர் எது வேணாலும் சேர்த்துக்கிறலாம். சேர்த்துட்டு இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு தொடச்சி விட்டால் போதும். இது வந்து நம்ம டீப் க்ளீன் பண்ணும்போது யூஸ் ஆகாது. பட் இந்த மாதிரி வந்துட்டு டெய்லி க்ளீனிங்க்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நைட்டில் இந்த மாதிரி க்ளீன் பண்ணி விட்டுட்டு போயிட்டேன்னா எனக்கு மார்னிங் வரும்போது கிச்சன் ரொம்பவே க்ளீனாக நீட்டாக சூப்பராக இருக்கும். ஸோ இந்த வைப் பண்ணி விட்டுறலாம். இது வந்து நான் காலையில் தான் துடைக்கிறேன். நேற்று எனக்கு கொஞ்சம் டயர்டாக இருந்தனால எந்த வேலையும் பார்க்கல, போய் படுத்து தூங்கியாச்சு. ஸோ இப்போ குக்கிங்கும் முடிஞ்சிச்சு, பசங்களையும் ஸ்கூலுக்கு அனுப்பியாச்சு, ஹஸ்பண்டையும் ஆஃபீஸ்க்கு அனுப்பியாச்சு. இப்போ வந்துட்டு கேஸ் ஸ்டவ் க்ளீனிங் வந்து பண்ண போகிறோம். இது வந்து நம்ம டீப் க்ளீன் பண்ண தேவையில்லை, ஆல்ரெடி டீப் க்ளீன் பண்ணி தான் இருக்குது. லைட்டாக இன்றைக்கி சாப்பாடு வைக்கும்போது சிந்தின சாதம் எண்ணெய் இது மட்டும் தான் இருக்குது. ஸோ அதுக்கு வந்துட்டு 1 ருபி கிளினிக் ப்ளஸ் ஷாம்பு தான் நான் டைலூட் பண்ணி வச்சுருக்கேன், தண்ணி சேர்த்து. அதை ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு அடுப்பெல்லாம் நல்லா தொடச்சி விட்டுறேன். இந்த மாதிரி துடைக்கும் போது அடுப்பு ரொம்பவே பளிச்சுன்னு இருக்கும். நான் மற்ற க்ளீனர் யூஸ் பண்ணுறத விட எனக்கு வந்து ஷாம்பு வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குது. ஷாம்பு யூஸ் பண்ணி நான் என்னெல்லாம் க்ளீன் பண்ணுறேன்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட்டு ஒரு வீடியோவில் கண்டிப்பாக வந்துட்டு உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். இந்த ஷாம்பு வந்து நம்மளுக்கு நிறையா விதத்தில் யூஸ் ஆகும். நான் க்ளீனிங் பர்பஸ்க்கு மோஸ்ட்லி இதை தான் வந்துட்டு யூஸ் பண்ணுவேன்.
ஸோ அவ்வளோதான், கிச்சன் க்ளீனிங் ஒர்க்கு ஃபுல்லாகவே முடிச்சாச்சு. சமைச்சு முடிச்சுட்டு நம்மளுக்கு இருக்க ஒரே வேலை அந்த அடுப்பு துடைக்கிறது மட்டும்தான். அதுக்குள்ளே வந்துட்டு நம்ம எல்லா வேலையும் முடிச்சு வச்சிடலாம். தொடச்சிட்டு இந்த மாதிரி அந்த கம்பியெல்லாம் போட்டு விட்டுறலாம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.